Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் வித்தியாசமான முறையில் ஒரு மசாலா அரைச்சி நம்ம வந்து இன்னைக்கு ஆட்டுக்கால் குழம்பு செய்ய போகிறோங்க. இது வந்து ரொம்பவே சத்தான ஒரு ஆட்டுக்கால் குழம்புங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி செய்வீங்க. அம்புட்டு ருசி, அம்புட்டு மணம்ங்க. இவ்வளவு அருமையான இந்த குழம்பு வந்து எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம்.
குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு 2 கால் வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரமாக தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. அப்போ தான் இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் நல்லா நமக்கு விட்டு வரும். பாருங்க, இந்த மாதிரி கத்தி வச்சு இந்த மாதிரி கீறி விட்டாலே இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் வந்துடும். நம்ம குழம்பு வைக்கும்போது இப்படியே போட்டோம் அப்படின்னா அந்த கருகுன வாசம் ஒரு மாதிரி இருக்குது குழம்புல. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு போட்டோம் அப்படின்னா அந்த வாசம் வந்து இல்லாமல் குழம்பு வந்து நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஆட்டுக்கால் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்களா, இது இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், கசகசா ஒரு 1/4 ஸ்பூன், கொஞ்சம் கல்பாசி, அன்னாசி முக்கு, பட்டை ஒரு துண்டு எல்லாமே எடுத்துட்டேங்க. இதில் சேர்த்திக்கலாம். வெங்காயத்தோடவே நம்ம வறுக்காமையே எல்லாமே பச்சையாக அரைச்சி தான் சேர்த்த போகிறோங்க. இது கூடவே மல்லி வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மீடியம் சைஸில் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்திருக்கேன். கூடவே ஒரு சின்ன துண்டு புதினாவும் கொஞ்சம் மல்லி இலைகளும் சேர்த்திக்கலாங்க. இது வந்து இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நம்ம வந்து இன்றைக்கி குக்கர்லேயே தாளித்து விட போகிறோங்க. குக்கர் வச்சுட்டேங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
தாளிப்புக்கு பட்டை வகைகள் சேர்த்திக்கலாம்.
சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை சேர்த்திக்கலாங்க. வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. சோம்பு பட்டை நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்களா, ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம தக்காளி, மல்லி இலையெல்லாம் அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் அளவு தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இது நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த மசாலா வந்து கொதித்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்ம மசாலா வந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி நல்லா பார்த்திங்கன்னா சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே அந்த தேங்காய் ஊற்றி அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போ மசாலா வந்து நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. நம்ம கழுவி வச்சுருக்கிற ஆட்டுக்கால் வந்து சேர்த்திக்கலாங்க. குழம்புக்கெல்லாம் இந்த மாதிரி கால் வந்து கட் பண்ணி வாங்கிட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக வெந்துடுங்க, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மசாலா அரைச்சது, தேங்காய் அரைச்ச தண்ணி எல்லாம் மிக்சி ஜாரில் கழுவி வச்சுருக்கோங்க, சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. குழம்புக்கு வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாட்ட தான் வைக்க போகிறேங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம குக்கரில் நல்லா ஒரு 10-12 விசில் விடுவோம். அப்போ வந்து கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ வந்து 2 புதினாவும் மல்லி இலையும் அப்படியே பிச்சு போட்டுடலாங்க. அவ்வளோ. இப்போ குழம்பு வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம மூடி போட்டுக்கலாம். விசில் போட்டாச்சுங்க. ஒரு 12 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு குக்கர் வந்து நான் 12 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு விசில் நல்லா அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். வாவ் வாவ், பாருங்கள், நம்மளுடைய ஆட்டுக்கால் குழம்பு வந்து சூப்பராக வந்துடுச்சுங்க. காலெல்லாம் நல்லாவே வெந்துடுச்சுங்க. சூடாக இருக்குது. அவ்வளோதாங்க. நம்ம வந்து இன்றைக்கி வித்தியாசமான முறையில் மசாலா அரைச்சி நல்ல ஒரு டேஸ்டியாக ஆட்டுக்குழம்பு வந்து வச்சுருக்கோங்க. நம்மளுடைய ஆட்டுக்குழம்பு பார்த்திங்க அப்படின்னா அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ஆட்டுக்கால் குழம்பு வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.